ஏப்பா, என்னுடைய குலமாகப்பட்டது அரக்கர் குலம் சொல்லக்கூடாது.
ஆ? ஆமா. ஆஹா.
யாரு கேளு, நான் என்ன குலம் எல்லாம் நாரதன் சொல்லுவாரு.
ஏய். ம். ஆமா.
நான் எப்படி பிறந்தேன்?
ஆ.
அதனால வேண்டி இந்த தினத்தை உன்னை எப்படி பார்க்க வேண்டும்?
ஆ. ஆ. ஆ.
ஏய் ஆரா மாணி
மாதை
ஐயா உந்தன் பாதமே அடிபணிந்தே நானுமே.
ஐயா உங்க பாதமே
ஐயா உந்தன் பாதமே அடிபணிந்தே நானுமே.
ஐயா உங்க பாதமே அடிபணிந்தே நானுமே. ஐயா தங்களுடைய
பிரதகாமியா தங்களுடைய
காவலன் அநேக கோடி வணக்கம்.
எதிரே அட வாழி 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 வாழி.
என்ன வாய் வாய் சூத்து சூத்து என்ன வாய் வாய் வாய்
இந்த பாட்டு யார் தெரியுமா எழுதுனாங்க?
யாரு?
பக்கீர் பால்த்து. யாரு?
பகிர்
பக்கீர் பால்த்து நடேச வாத்தியார் இல்ல, பக்கீர் பால்த்து சாமிநாத வாத்தியார் ஏதுன்னு. ஏன் இந்த பாட்டுக்கு என்ன ஆச்சு?
வாய் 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 சூத்து சூத்து சூத்துன்றா.
இந்த பாட்டு என்னடா ஆச்சு?
ஆ
வேற பாட்டு பாடணும்.
ஆமா.
பாடா பாதாரவிந்த தை ஆதார மகனே, ஏய் பாதாரவிந்த தை ஆதார மகனே, அடா வந்து பாத மனித அதேரியா, ஏய் வந்து பாத மனித யா சுத்திர காவலானே. ஏய் பிரகமியா, ஓட்டமாய் ஓடி வந்து என்னுடைய பாதம் மனிதனல்ல.
ஏ ஏ
ஆலயத்தில் இருக்கக்கூடிய தெய்வம் பேசாத தெய்வம், பேசிக்கூடிய தெய்வம் ஏனால் பேசுறாங்க பத்தியா நம்மளே, இவங்கெல்லாம் பேசிக்கூடிய தெய்வம்.
ஆமா. ஏ ஆமா. பேசும் தெய்வம்.
அவங்க குருவாசன் பெற்று நீடலார் என்று
ஆ ஐயா, அதாவது சபை
சபைநோக்கம் தஞ்சை. ஆமா, சோமனை தரித்தனீசன், சோமனை தரித்தனீசன் சோதிக்குள் அவதரித்து ஓமகுடத்தில் வந்த உத்தமி தாயை போற்றி தீம் தீம் தீம்.
ஓ என்ன சொல்றாங்க?
ஓம யமபோர் தாமதமெல்லாம், யமபோர் தாமதமெல்லாம் எந்தெந்த வேலைதவன் உன்னடி வணங்கி போயால் போட்டி போந்தானா. ஆமா, இஷ்டம் போல் வரும் வீடு மாறி.
எல்லா உயிருக்கும் நீ உபகாரி, எல்லா உயிருக்கும் நீ உபகாரி, உனைவா. அறுபத்தி நான்கு பீடமை தங்கும் அம்மன் ஆகிய யார் இருப்பார். ஆமா, கஷ்டத்தில் தீர்ப்பவர் காந்தி கமாச்சி, கஷ்டத்தில் தீர்ப்பவர் காந்தி கமாச்சி, மலையாள உலகை மதுரை மீனாட்சி, எங்குல தேவதை விசாலாட்சி உன் இருப்பார். ஆமா, குஸ்தகவாலி சூலம் பிடித்தவள், குஸ்தகவாலி சூலம் பிடித்தவள், குஸ்தகவாலி சூலம் பிடித்தவள், சூதுவாதியை யானை மறித்தவள், என் குல தேவதை யானை மறித்தவள் உன் அருளோ.
ஆ
என்னத்துக்கு பொன்னாடை விழுங்கி வரக்கூடிய இது என்ன ஒரு நன்னகரம்?
ஆமா, இதுதான் அனந்தபுரம்.
அனந்தபுரமா? ஏன்டா எங்க ஊர் பக்கத்து ஊர் சொல்ற?
இதுதாங்க மருதூர், வட மருதூர்.
ஏய், வடமருதூர்.
ஆமா
போன வருஷம் தானே இங்க வந்து ஆயிட்டு போனோம்.
ஆ ஆமா.
போன வருஷம் வந்து ஆயிட்டு போனோம். பச்சையாயிரம் நாடகம்.
ஆ ம் ஆ ஆ ஆமா.
அதனால வேண்டி பூஜை ஏற்றிக்கொண்டு அகிலாண்ட கோடி பிரமணாய் விழுங்கி வரக்கூடிய என்ன சாமிக்கு திருவிளையாடல் பூஜை ஏற்றுக்கொண்ட முத்துமாரியம்மனா ஆ ஊழ எங்க ஊத்துறாங்க ஊத்தி.
ஆ அதான் அதான் ம் சாக்கை இன்னும் கூழ ஊத்தி, சாக்கை இன்னும் கூழ ஊத்தி அவங்கவுங்க குண்ட குண்டானா வாங்கிட்டு போய் மாட்டுக்கு ஊத்திட்டாங்க.
டேய் அங்காளம்மன் அம்மாவுடைய பயத்திற்கும் உன்னும் ஸ்ரீ அரங்கநாதன் நாடக சபா முதல்வரை சேர்ந்த ஆர்வயில் மாமாவில் வரக்கூடிய யாரு ராமதாச நாடகாசிரியர் அவருடைய பயத்திற்கும் இன்னும் கீழ்த்தாயினுடைய சேர்ந்த சேகர் நாடகாசிரியர் உன்னுடைய பயத்திற்கும் ஆர்வயில் மைத்தனாக விலகி வரக்கூடிய கவியரச நாடகாசிரியர் அவருடைய பயத்திற்கும் குருவாயூர் விலகி வரக்கூடிய பத்மகனை சேர்ந்த திருமண நாடகாசிரியர் அவருடைய பயத்திற்கும் இன்னும் அனைத்து நாடகாசிரியர் பாதத்திற்கும் அவரத்தை சேர்ந்த பஞ்ச நாடகாசிரியர் அவருடைய பயத்திற்கும் இந்த அடியவன் சிறியவன் ஒரு கோடி வணக்கம்.
ஆ அரங்கநாதன் ஆ ஆமா. ஏய் ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆஹா ஆ ம் ஆஹா ஆ
இன்றைய தினத்திலே என்ன செய்ய வேண்டும்?
ஆமா.
திக்கு விஷயம் திக்கு விஷயம் செய்ய யார் திக்கு விஷயம் செய்ய
ஆ திக்கு விஷயம் கிள
ஏய் கந்த மலர் பதவி பரம கேதனு கந்த மலர் பதவி ஆ ஓடியா ஓடியா தருகாலா.
காக்கை சிறகிலே.
ஏய் நாராயண என்று நாடி வந்தாயே. ஏய் நாராயண என்று நாடி வந்தாயே. நாடி வந்தாயே. நாடி வந்தாயே. ஏய் முதல் முறையாக நான் திக்கு விஜய பார்ப்பது இந்த வழியாக வராயே. நீ யாரு? யாரா உக்கால ஓடி. ஹை ஹை இப்படி வா. இந்த வழியாக போகிறானே எங்க அப்பா யாரு?
ஓடி போகின்ற போது ஒரு ஆள் யாரு?
எங்க மகாராஜா, ஆனா அவன் நாம கூட பரவாயில்ல, தேவன் ஒருத்தவன் நாம போட்டு வந்துக்கிறானே, அது என்ன நாம முதல் கேளு.
ஹாய் என்ன நாம இது? ஓ ஹாய் என்ன நாம?
என்னடா சொல்றா, என்ன ஊமை மாதிரி பாக்குற?
எல்லாரும் ராமன் நேரா போட்டு போவாங்க, ஓ ராமன் என்ன படுத்திருக்குது அப்படின்னு கேக்குற.
பாரு.
ஓஹோ,
இந்த ராமத்தினுடைய மகிமை உனக்கு தெரியாதப்பா.
தெரியாது.
இது எப்பேற்பட்ட ராமன் தெரியுமா?
எப்பேற்பட்ட நாமம்?
கடப்பட்டு உடம்பட்டு உடம்பத்தேத்து,
கடம்பட்டு உடம்பட்டு உடம்பை தேத்து
கடப்பட்டு உடம்பட்டு உடம்பத்தேத்து, கடகாரன் வந்து கேட்டா இது போல ராமத்தை தாத்து.
தேத்து. நீ நல்லா கிட்ட பத்தி நாம சாதிக்க எப்படி அப்பையா?
யாரு யாரு?
ஏய் நீ இந்த வழியா ஏய் யாரடா எந்த ஊரடா? ஏய் யாரடா எந்த ஊரடா? ஏய் ஊரடா உங்கள ஊரு பேரையோ ஊரு பேரையோ உங்கள ஊரு.